திருமணத் தடை என்பது சமூகத்தில் பலரும் எதிர்கொள்ளும் ஒரு முக்கிய பிரச்சனையாக உள்ளது. வயது அதிகரித்த போதிலும் பொருத்தமான வரன் அமையாததால் பலரும் மன உளைச்சலுக்கு ஆளாகும் சூழல் நிலவுகிறது. இதற்கு ஜோதிட ரீதியான காரணங்கள் கூறப்பட்டாலும் முருகப்பெருமானின் இரு திருமணங்களுக்குப் பின்னால் ஒரு தத்துவம் இருப்பதாகவும் அது திருமணத் தடையை நீக்க வழிகாட்டும் என்றும் ஆன்மீக நம்பிக்கைகள் கூறுகின்றன. அந்த தத்துவத்தின் பின்னணி மற்றும் அதன் முக்கியத்துவம் குறித்த தகவல்களை இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம். ஒரு நபருக்கு திருமணம் தாமதமாவதற்கு பல்வேறு காரணங்கள் குறிப்பிடப்படுகின்றன. ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஒருவரது ஜாதகத்தில் ஏழாம் வீட்டில் அசுப கிரகங்களின் இருப்பு அல்லது களத்திர காரகனாகிய சுக்கிரனின் பலவீனமான நிலை போன்றவை முக்கிய காரணிகளாக கருதப்படுகின்றன. குறிப்பாக செவ்வாய் தோஷம், நாகதோஷம், களத்திர தோஷம் போன்ற அமைப்புகளால் திருமணத்தில் தடைகளோ அல்லது தாமதமோ ஏற்படக்கூடும் என்பது ஒரு பரவலான நம்பிக்கையாகும். இந்த தோஷங்களின் தாக்கத்தால் வரன் அமைவதில் தாமதம், பேச்சுவார்த்தை நிலையில் தடைப்படுதல் அல்லது நிச்சயிக்கப்பட்ட திருமணம் நிற்பது போன்ற சிக்கல்கள் ஏற்படுவதாக கூறப்படுகிறது. இது சம்பந்தப்பட்ட நபரையும் அவரது குடும்பத்தினரையும் மன உளைச்சலுக்கு உள்ளாக்குகிறது. பல பரிகாரங்கள் செய்தும் பலன் கிட்டவில்லை என்ற ஆதங்கம் பலரிடமும் காணப்படுகிறது. இத்தகைய தடைகளை கடக்க ஆன்மீக ரீதியான தீர்வுகள் இருப்பதாகவும் நம்பப்படுகிறது. அதில் கந்தனின் வழிபாடு ஒரு முக்கிய தீர்வாக கருதப்படுகிறது. அந்த வழிபாட்டின் முழு பலனை பெறுவதற்கு அவரது இரு திருமணங்களின் பின்னணியில் உள்ள தெய்வீக தத்துவத்தை புரிந்து கொள்வது அவசியமாகிறது. புராணத் தகவல்களின்படி முருகப்பெருமானின் முதல் திருமணம் இந்திரனின் மகளான தெய்வானையுடன் நடைபெற்றது. சூரபத்மனுடன் போரிட்டு தேவர்களை காத்த முருகனுக்கு இந்திரன் தன் மகளை நன்றிக்கடனாக திருமணம் செய்து கொடுத்ததாக கூறப்படுகிறது. இது பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்ட திருமணமாக கருதப்படுகிறது. திருப்பரங்குன்றத்தில் இந்த திருமணம் நிகழ்ந்ததாக பதிவுகள் தெரிவிக்கின்றன. ஆன்மீக ரீதியில் தெய்வானை கிரியா சக்தியை குறிப்பதாக விளக்கப்படுகிறது. கிரியா என்பது ஒரு செயலை நேர்த்தியாகச் செய்வதற்கான ஆற்றலையும் ஒழுங்குமுறையையும் குறிக்கிறது. சூரனை வதம் செய்வது ஒரு மாபெரும் செயல். அச்செயலை வெற்றிகரமாக முடித்ததன் பலனாக கிரியாசக்தியின் வடிவமான தெய்வானை முருகனை வந்தடைந்தார். இந்த தத்துவம் மனித வாழ்க்கைக்கும் பொருந்துவதாக கூறப்படுகிறது. ஒரு செயலை முழுமையான அர்ப்பணிப்புடன் செய்யும்போது அதற்கான பலன் இயல்பாகவே வந்தடையும் என்பதே இதன் சாராம்சம். ஒருவரின் நற்செயல்களுக்கும் முயற்சிகளுக்கும் கிடைக்கும் தகுதியான பலனாகவே வாழ்க்கை துணை அமையும் என்பதை இந்த திருமணம் உணர்த்துவதாக கருதப்படுகிறது. முருகப்பெருமானின் இரண்டாவது திருமணம் வள்ளியுடன் நிகழ்ந்தது. இது ஒரு காதல் திருமணமாக புராணங்களில் சித்தரிக்கப்படுகிறது. வள்ளி வேடர்குலத் தலைவரின் மகளாகப் பிறந்து முருகப்பெருமான் மீது தீவிர பக்தி கொண்டிருந்ததாக கதைகள் கூறுகின்றன. முற்பிறவியிலேயே முருகனை மணக்கும் வரம் வேண்டியிருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. வள்ளியின் தீவிரமான விருப்பத்தையும் பக்தியையும் ஏற்று முருகப்பெருமானே அவரை தேடி பூலோகம் வந்ததாக நம்பப்படுகிறது. அவர் கிழவன் வேடமிட்டும் திருவிளையாடல்கள் புரிந்தும் வள்ளியின் அன்பின் உறுதியைச் சோதித்த பின்பு அவரை மணந்து கொண்டதாக புராணம் விவரிக்கிறது. இந்த திருமணத்தின் தத்துவம் ஆழமானதாக கருதப்படுகிறது. வள்ளி இச்சா சக்தியை குறிப்பதாக கூறப்படுகிறது. இச்சா என்பது ஒரு விஷயத்தின் மீது கொள்ளும் தீவிரமான தூய்மையான விருப்பத்தை குறிக்கும். தனக்கு இன்னார் கணவராக வேண்டும் என்ற வள்ளியின் தீவிர விருப்பமே இறைவனை அவரிடம் வரவழைத்தது.
ஒருவரின் விருப்பம் தூய்மையாகவும் வலிமையாகவும் இருக்கும் பட்சத்தில் விரும்பியதை அடைய முடியும் என்பதே இதன் தத்துவமாக விளக்கப்படுகிறது. ஒரு வெற்றிகரமான திருமணத்திற்கு கிரியாசக்தியாகிய செயல் மற்றும் இச்சா சக்தியாகிய விருப்பம் ஆகிய இரண்டும் சமநிலையில் இருக்க வேண்டும் என்பது ஆன்மீக நம்பிக்கையாக உள்ளது. ஒருபுறம் தகுதிகளை வளர்த்துக் கொண்டு கடமைகளைச் செய்வது, மறுபுறம் தனக்குரிய துணை அமைய வேண்டும் என்ற உண்மையான விருப்பத்தை கொண்டிருப்பது என இரண்டும் முக்கியம். தெய்வானை திருமணம் ஒருவரின் தகுதியான செயல்களுக்கு பொருத்தமான துணை தேடி வரும் என்ற தத்துவத்தையும், வள்ளி திருமணம் ஒருவரின் உண்மையான விருப்பம் விரும்பிய துணையை ஈர்க்கும் என்ற தத்துவத்தையும் முன்வைக்கிறது. இந்த இரு சக்திகளுக்கும் இடையே சமநிலையின்மை நிலவும் போது திருமணத் தடை ஏற்படுவதாக கருதப்படுகிறது. இந்த இரண்டு ஆற்றல்களையும் ஒருங்கிணைத்து இறைவனிடம் வேண்டுதலை சமர்ப்பிக்க ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் பரிந்துரைக்கப்படுகிறது. அது முருகனின் மூல மந்திரமாக கருதப்படும் ஓம் சரவண பவ என்பதாகும். இந்த ஆறெழுத்து மந்திரம் ஒரு பெயர்ச்சொல்லாக மட்டும் பார்க்கப்படாமல் பீஜாட்சர மந்திரமாகவும் போற்றப்படுகிறது. ஆன்மீக மரபுகளின்படி இந்த மந்திரத்தின் ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட சக்தி இருப்பதாக கூறப்படுகிறது. ச எனும் எழுத்து லட்சுமி கடாட்சத்தையும் வசிய சக்தியையும் தருவதாக கூறப்படுகிறது. ர எனும் எழுத்து சரஸ்வதியின் அருளால் ஞானத்தையும் கல்வியையும் வழங்குவதாக கூறப்படுகிறது. வ எனும் எழுத்து வாழ்வில் சுகபோகங்களை அளிப்பதாக நம்பப்படுகிறது. ந எனும் எழுத்து எதிரிகளை வெல்லும் ஆற்றலையும் தடைகளை நீக்கும் வலிமையையும் தருவதாக கூறப்படுகிறது. ப எனும் எழுத்து மரண பயம் நீக்கி நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் அருளுவதாக கூறப்படுகிறது. வ எனும் எழுத்து நோய்கள், கடன்கள் போன்ற சிக்கல்களை தீர்க்கும் ஆற்றல் கொண்டதாக கருதப்படுகிறது. இந்த மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் கிரியா சக்தி மற்றும் இச்சா சக்தி இரண்டின் பலன்களையும் ஒருங்கே பெற முடியும் என்பது ஐதீகம். மேலும் இந்த மந்திரம் ஜாதக தோஷங்களின் தாக்கத்தை குறைத்து திருமணத்திற்கு சாதகமான சூழலை உருவாக்கும் சக்தி வாய்ந்தது என்றும் நம்பப்படுகிறது. அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரம் காலை 4:30 முதல் 6 மணி வரை உச்சரிப்பதற்கு மிகவும் உகந்ததாக கருதப்படுகிறது. இயலாதவர்கள் காலை அல்லது மாலை வேளையில் நீராடிய பின் உச்சரிக்கலாம். அறையில் முருகப்பெருமானின் திருவுருவப் படத்திற்கு முன்பாக நெய் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி அமர்ந்து உச்சரிப்பது மரபு. கண்களை மூடி வள்ளி மற்றும் தெய்வானையுடன் அருள் புரியும் முருகப்பெருமானை தியானித்து ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை முழுமையான நம்பிக்கையுடன் குறைந்தபட்சம் 108 முறை உச்சரிக்க வேண்டும். மந்திர ஜபத்தின் முடிவில் திருமணத்தடை நீங்கி தகுதியான வாழ்க்கை துணை அமைய வேண்டும் என மனதார பிரார்த்தனை செய்யப்படுகிறது. இந்த வழிபாட்டை ஒரு மண்டலம், அதாவது 48 நாட்கள் தொடர்ச்சியாக மேற்கொள்வது சிறப்பான பலனை தரும் என்பது ஒரு நம்பிக்கை.
பெண்கள் தங்கள் மாதாந்திர தடைக்காலங்களில் மந்திரத்தை மனதளவில் மட்டும் ஜபிக்குமாறும் அறிவுறுத்தப்படுகிறது. சமூக வாழ்வில் திருமணம் ஒரு முக்கிய நிகழ்வாக கருதப்படுகிறது. அதில் ஏற்படும் தடைகள் பலரையும் பாதிக்கிறது. முருகப்பெருமானின் இரு திருமணங்களின் தத்துவங்கள் முறையான செயலின் முக்கியத்துவத்தையும் உண்மையான விருப்பத்தின் வலிமையையும் உணர்த்துவதாக கூறப்படுகிறது. ஓம் சரவணபவ என்ற மந்திரம் இந்த இரு சக்திகளையும் ஒருங்கிணைத்து திருமணத் தடையை நீக்க உதவும் ஒரு ஆன்மீக வழியாக நம்பப்படுகிறது. உரிய வழிமுறைகளை பின்பற்றி இந்த மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் நல்லதொரு வாழ்க்கை துணை அமையும் என்பது பரவலான ஆன்மீக நம்பிக்கையாக உள்ளது. இந்த தொகுப்பில் வழங்கப்பட்ட தகவல்கள் ஆன்மீக ரீதியான தீர்வுகளை தேடுவோருக்கு பயனுள்ளதாக அமையக்கூடும். இது குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸ் பகுதியில் பதிவு செய்யலாம். மேலும் இது போன்ற ஆன்மீக மற்றும் கலாச்சார தகவல்களை தொடர்ந்து பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நீங்கள் திருமண வரம் வேண்டி முருகப்பெருமானிடம் வேண்டும் நண்பராக இருந்தால் கமெண்டில் ஓம் சரவணபவ என பதிவிடுங்கள். இது மற்றவர்களுக்கும் உத்வேகம் அளிப்பதாக இருக்கும்.